இரவு முழுவதும் போதை, மப்பு பத்தவில்லை என மயக்கத்தில் இருந்த இளம்பெண்ணுக்கு நடந்த அந்த சம்பவம். எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் பேருக்கு ஏற்றவாறு முன்னெச்சரிக்கையாகவே எடுக்கப்படுவதில்லை. ஒரு பாதிப்பால் மற்றும் அலட்சியத்தால் சில உயிர் அல்லது பல உயிர்கள் பறிபோன பிறகே அதனை கண்காணித்து அது குறித்த விழிப்புணர்வுகளும் அதற்கான நடவடிக்கைகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் பள்ளி பேருந்து முறையாக பராமரிக்கப்படாமல் பள்ளி பேருந்து இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரு சிறு பெண் குழந்தை பேருந்தில் உள்ள ஓட்டையால் சக்கரங்களில் மாட்டிக்கொண்டு உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் உள்ள பெற்றோர்களை பதைபதைக்க வைத்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு அனைத்து பள்ளிகளிலும் உள்ள பேருந்துகள் சரியாக இயங்குகிறதா, பிரேக் மற்றும் இருக்கைகள் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என ஆய்வு செய்ய தொடங்கினர். அதேபோன்று மற்றுமொரு பள்ளியின் சுவர் இடிந்து விழுந்ததில் இரண்டு மாணவர்கள் பலியானதும் மிகவும் பரிதாபத்திற்குரிய சம்பவம். இதற்கு பிறகு பள்ளிகளின் கட்டிடங்கள் தரமாக உள்ளதா, ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் எளிதில் மாணவர்களால் வெளியே செல்ல முடியுமா என்று அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இப்படி பள்ளி சார்ந்த கதைகள் மட்டுமல்ல, சமுதாயத்திலும் பொது இடங்களிலும் ஃபாஸ்ட் ஃபுட் எனப்படுகின்ற உணவுப் பொருட்களிலும் எந்தவிதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்படவில்லை. இவை அனைத்திலும் ஏதாவது ஒரு வகையில் இழப்புகள் ஏற்பட்ட பிறகே என்ன பாதிப்பு, எதனால் ஆயிற்று என்று ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு அதற்கு பிறகு ஆய்விற்கு செல்கிறார்கள். அந்த வகையில் இதுவரை பெருமளவில் விழிப்புணர்வு இல்லாமல் உள்ள ஒரு உணவுப் பொருளால் ஊட்டியில் ஒரு இளம் பெண் உயிரிழந்துள்ள சம்பவம் ஊட்டி முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் ஊட்டி பகுதியில் சேர்ந்த இருபது வயதான இளைஞர் akash மற்றும் பத்தொன்பது வயதான விதி ஏஞ்சல் என்பவரும் பத்தாம் வகுப்பில் ஒன்றாக படித்து தனது நட்பை வளர்த்து கொண்டு பிறகு காதலிக்க ஆரம்பித்தனர். பள்ளி படிப்பு முடிந்தவுடன் கல்லூரி படிப்பை தொடர்ந்தனர். இருந்தாலும் விடுமுறை நாட்களில் அவ்வப்போது இருவரும் சந்தித்து கொண்டு தனது காதலை வளர்த்து வந்த நிலையில் கடந்த வார இறுதியில் இருவருக்கும் கல்லூரி விடுமுறை என்பதால் ஏஞ்சல் ஆகாஷை சந்திக்க ஊட்டிக்கு வந்துள்ளார். ஊட்டியின் பேருந்து நிலையத்திலிருந்து ஏஞ்சலை தனது இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு சென்ற akash செல்லும் வழியில் மதுபானங்களை வாங்கிக் கொண்டு தனது வீட்டிற்கே ஏஞ்சலை அழைத்து கொண்டு சென்றுள்ளார். இருவரும் தனிமையில் மதுபானங்களை அருந்தி உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதோடு மது அருந்தும் போது சைடிஷ் வேண்டும் என்பதற்காக akash ஃபைன் ஃபாரஸ்ட் பகுதியில் இருந்த மேஜிக் காளானை கொண்டு வந்து மதுவுடன் சேர்த்து இருவரும் சாப்பிட்டுள்ளனர். மேஜிக் காளான் ஒரு வகை போதை காளான். இந்த காளானை சாப்பிட்டால் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்திற்கு போதை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து மாரடைப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளதாகவும் கஞ்சாவை போன்று மேஜிக் காளான் அதிக பின்விளைவுகளை கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை அறியாது இருவரும் இந்த மேஜிக் காளானை உண்டு பிறகு மயங்கி விழுந்து விடுகின்றனர். மறுநாள் காலையில் akash மயக்கத்திலிருந்து எழும்போது ஏஞ்சல் எழாமல் மயக்கத்திலேயே கிடந்துள்ளார். பலமுறை முயற்சித்தும் ஏஞ்சல் எழாமல் இருந்ததால் உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைத்து பரிசோதனை செய்து பார்த்ததில் ஏஞ்சல் இறந்து பல மணி நேரம் ஆகிவிட்டதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இதனை அடுத்து ஏஞ்சலின் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த பிரேத பரிசோதனையில் இருவருமே போதை காளான் சாப்பிட்டனர். ஆனால் இந்த போதையில் அந்த பெண்ணிற்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துள்ளார். அவர்கள் இருந்த வீட்டை பார்த்த பொழுதும் மது பாட்டில்கள் மற்றும் மேஜிக் காளான்களும் இருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஊட்டி மற்றும் கொடைக்கானலில் பெருமளவில் காணப்படும் இந்த மேஜிக் காளான்களால் பல பின்விளைவுகள் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்படுகிறதாகவும் காளான் குறித்த பெருமளவிலான விழிப்புணர்வை நாட்டில் இல்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் தற்போது மேஜிக் காளானால் ஏஞ்சலின் இறப்பு இது குறித்து விழிப்புணர்வையும் முன்னெடுக்க வைத்துள்ளது.